அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மேல்மலையனூர். மேல்மலையனூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரில் அமைந்திருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோவில் தாங்க அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில். இந்த கோவிலில் மகா சிவராத்திரியில இருந்து பதிமூணு நாட்கள் மாசி பெருவிழா நடக்கிறது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாசி பெருவிழா இரவு கொடியேற்றத்தோடு தொடங்கி இருக்குங்க. இந்த விழாவை முன்னிட்டு காலை கோபால விநாயகருக்கு சிறப்பு பூஜைகளும் நடந்திருக்கு. இரவு ஊரினுடைய முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில இந்த கொடிமரத்துக்கு அபிஷேகமும் செய்யப்பட்டு கொடியேற்றம் நடந்திருக்கு. தொடர்ந்து சக்தி கரக ஊர்வலமும் நடந்திருக்குன்னு சொல்லலாம். சரி, இந்த முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயானத்தை நோக்கி அம்மன் புறப்பட்டு மயானத்தில் எழுந்தருளல் அப்படிங்கிறது வருட வருடம் ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. இந்த மயானத்தில் எழுந்தருளல்ல பார்க்கும்போது தொடர்ந்து குவிக்கப்பட்டிருந்த சுண்டல், கொழுக்கட்டை, காய்கறி, பழங்கள் இவையெல்லாம் வாரி இறைப்பாங்க. இதனால மயான கொள்ளை விழா அப்படின்னு நாம் இது சொல்கிறோம். இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க. இதை பற்றி முழுமையாக நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமானதாக இருக்கும். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் மேல்மலையனூருக்கு போயிருக்கீங்க அல்லது அந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு போற்றி என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேல்மலையனூர் கோவில் பற்றி தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த கோவிலில் என்ன மாதிரியான சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றம் தொடங்கி அதை ஒட்டி அன்னைக்கு காலையில கோபால விநாயகருக்கு அபிஷேக ஆராதனைகள், இரவு ஒன்பது மணிக்கு கொடியேற்றம், அதன் பிறகு சக்தி கரகம் நடக்கும். இருபத்தி ஏழாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு மேலே பன்னிரெண்டு மணிக்குள்ள மயான கொள்ளை விழாவும், இரவு இரவு ஆண் பூதவன கணங்கள் சாமி வீதி உலாவும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் தங்க நிற மரப்பல்லக்கிலும், இரவு பெண் பூத வாகனத்தில் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை காலையில் தங்க நிற பல்லக்கிலும், இரவு சிம்ம வாகனத்தில் சுவாமி வீதி உலாவும் நடக்கும் என சொல்லப்பட்டிருக்கு. சரி, இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு மேலே தீமிதி விழாவும், அதே போல இரவு அன்ன வாகனத்தில் அம்மன் வீதி உலாவும் நடக்கும். மேலும் மூன்றாம் தேதி காலையில தங்க நிற மரப்பலகையில இரவு யானை வாகனத்தில் சுவாமி வீதி உலா நடக்கும். நான்காம் தேதி செவ்வாய்க்கிழமை பிற்பகல் நான்கு முப்பது மணிக்கு மேலே ஆறு மணிக்குள் தேரோட்டம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தேரோட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை காண்பதற்காகவே ஏராளமான லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலில் வந்து குவிவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் ரொம்ப சிறப்பாக நடக்கும். சரி, இவ்வளவு சிறப்பாக நடக்குதே, இது எதனால் செய்யப்படுது, எதனால் இவ்வளவு சிறப்பாக இந்த கோவில் பிரசித்தி பெற்றிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேல்மலையனூர் அங்காளம்மனுடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு முறை பிரம்மாவினுடைய மனைவியான சரஸ்வதி பார்வதி மற்றும் சிவபெருமானுக்கு சாபமிட சாப விமோசனம் பெற பார்வதி விஷ்ணுவை நோக்கி, அதாவது அவரை மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய நதிக்கரையில் சென்று ஒரு ஐந்து தலை நாகமாக புற்றுல இருந்தாள். சிவபெருமான் அங்கு வந்து அவருக்கு சாப விமோச்சனம் தந்து மீண்டும் மணப்பார் என்று சொன்னாங்களாம். அவங்க அவர் சொன்னது போலவே அங்கு வந்த பார்வதி வெகு காலமா சிவனுக்காக காத்திருக்காங்க. சிவனும் மேல்மலையனூர்ல இருந்த நதியை தாண்டி வந்த போது அகோர உருவில் பாம்பாக இருந்த பார்வதியும் மேலும் சிவபெருமானும் சாப விமோசனம் பெறுகிறாங்க. அதே நேரத்துல தான் மேல்மலையனூரில் அதே ந அதிபயங்கர உருவத்தோடு இருந்தவாறு அங்கு வந்து அவளை வேண்டி துதிக்கும் பக்தர்கள் சாப விமோச்சனம் மற்றும் அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் அழிந்து பக்தர்களுக்கு ஏவப்படக்கூடிய பில்லி சூனியம் இது போன்ற தீமைகள் ஒழிந்து அவர்கள் நலனை காத்தருளை கொண்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மறைந்தாங்களாம். அதனால் பார்வதி அதே இடத்துல பூமியில புற்றுல பாம்பாக இருக்கிறதாகவும் ஒரு ஐதீகம் நம்பிக்கையும் இருக்கு. பாம்பாக இருந்து இந்த உலகை காக்கக்கூடிய அம்மனாக இங்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அப்படியே நாம் எப்பேற்பட்ட பில்லி சூனியம் ஏவல் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மேல்மலையனூர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். இந்த மேல்மலையனூர் திருவண்ணாமலையில் இருந்து கிழக்கே கிழக்கே முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும், செஞ்சிக்கு வடக்கே இருபது கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னையில இருந்து தென்மேற்குல திண்டிவனம் வழியாக நூற்றி எழுபது கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்திருக்குங்க. மேல்மலையனூர்ல இருந்து சென்னைக்கு செஞ்சிக்கு திண்டவனம் திண்டிவனம் வழியாக இந்த எல்லா பக்கமுமே சிறப்பான பேருந்து வசதிகளும் இருக்குது. நீங்கள் போயிட்டு வரத்துக்கான வசதிகள் அனைத்தும் செய்யப்படும். குறிப்பிட்டு இந்த மேல்மலையனூர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேல் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயான கொள்ளை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புங்க. மயான கொள்ளைனா என்ன? இங்கு கு குவி காய்கறிகள், பழம் இது எல்லாமே குவித்து வச்சுருப்பாங்க. அதில் குறிப்பாக சுண்டல், கொழுக்கட்டை, காய்கறி, பழங்கள் ஆகியவற்றை வாரி இறைப்பாங்க. இதுவே மயான கொள்ளை விழா அப்படின்னு சொல்லப்படுது. இதில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி கும்பிடுவாங்க. விழாவுக்கு ஏற்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடியவர்களாலேயே செய்யப்படுது. இதில் ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. இதில் குறிப்பிட்டு இந்த மயான கொள்ளையில் கலந்து கொண்டோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இதில் கலந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா விதவிதமான அம்மனுடைய ஆக்ரோஷமான வேடமிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்கள் வருவாங்க. அதில் குறிப்பாக வேண்டுதலுக்காக வைத்து கொண்டு கூட இந்த வேடமிட்டு வரக்கூடிய பக்தர்களையும் நம்மளால் பார்க்க முடியும். அதே போல் நீங்களும் இது போல் இந்த வேடமிட்டு பார்த்துருக்கீங்க அல்லது நீங்களும் வேடமிட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. ஆண்டுதோறுமே அங்கு நடந்த இந்த பிரம்மின், அதாவது சிவனுக்கு பிடித்திருந்த பிரம்மஹஸ்தி தோஷத்தை போக்க மகாவிஷ்ணுவின் ஆலோசனைப்படி பார்வதி தேவி ஆங்கார உருவம் கொண்டு பிரம்மனுடைய தலையை மயானத்தில் மிதித்து சிவனுக்கு சாப விமோச்சனம் அளித்ததாகவும் சொல்லப்படுது. இதை நினைவு கூறும் வகையில தான் ஒவ்வொரு ஆண்டும் மயான கொள்ளை விழா இங்கு நடக்குது. இந்த விழாவை முன்னிட்டு அம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் கோவில் சார்பில் சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்யப்பட்டு பூஜைகள் நடக்கும். தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்தில் அம்மன் ஊர்வலமாக மயானத்துக்கு சென்று பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருப்பாங்க. பிறகு அங்கு மயான கொள்ளை நிகழ்ச்சியும் நடக்கும் அப்படின்னு பார்த்தோம். குறிப்பிட்டு இந்த மயான கொள்ளையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அன்று ஒரு நாள் மட்டும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய கூட்டமாகத்தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தேர் திருவிழா ரொம்ப முக்கியமாக பார்த்தோம். இந்த விழாவின் சிகர நிகழ்ச்சியே இந்த மாசி தேரோட்டம் தான். இந்த கோலாகலமாக நடக்கக்கூடிய இந்த மாசி தேரோட்டம் தமிழகம் மட்டும் இல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்து கூட பல்வேறு கணக்கான பக்தர்கள் வந்து கலந்து கொள்வாங்க. அப்படி கலந்து கொண்டு அங்காள பரமேஸ்வரி அம்மனை வழிபட்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடியதையும் நம்மளால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அந்த புராணங்களில் சொல்லப்பட்ட கதைகளின்படி அந்த கதைகளின் அடிப்படையில் இங்கு வந்து இந்த விழா அதனுடைய நினைவாக நடத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவிழாவில் திரு தேரோட்டத்திற்கு மட்டும் ஆண்டுதோறும் பச்சை பனை மரத்தில் புதிய தேர் செய்வது வழக்கம். இந்த தேரினை பூசாரிகள் படைத்தேர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தேர் செய்வதற்காக சக்கரங்களுக்கு பூஜை செய்யப்பட்டு அதற்காக சக்கரங்களும் பூசாரிகள் சிறப்பு பூஜை செய்து தேர் செய்யக்கூடிய பணியை துவங்கி வைத்து பச்சை பனைமரத்தால் திருத்தேர் செய்யப்பட்டு வரும். இந்த விழாவில் இந்து சமய அறநிலைத்துறை இவர்கள்லாம் கலந்து கொள்வாங்க. இது மாபெரும் சிறப்பான விழா அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. இப்படி இந்த மயான கொள்ளைன்னு பார்த்தீங்கன்னா மேல்மலையனூரில் மட்டும்தான் நடக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. இந்த அங்காள அம்மன் குடிக்கொண்டிருக்கக்கூடிய எல்லா பக்கமுமே இந்த திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்கும். சேலம் போன்ற பகுதிகளில் ரொம்ப விமர்சையாக நடக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அப்படி இந்த மாசி திருவிழா எல்லா பக்கமுமே சிறப்பாக கொண்டாடப்படக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த திருவிழாவை தான் நாம் இப்போ கொண்டாட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த பிப்ரவரி மாதத்தில் நடக்கக்கூடிய இந்த திருவிழாவை காண்பதற்கான லட்சக்கணக்கான பக்தர்கள் தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் இந்த மேல்மலையனூரில் மயான கொள்ளை மற்றும் அந்த அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய நிறைய சிறப்பான தகவல்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.